ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகவந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா மானந்த பாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாகிரி சக்கரம் எனும் தலைப்பில் 40வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் எவர் ஒருவர் நவாகிரி சக்கரத்தை வைத்து அன்னையின் அருளை பெற்றார்களோ அவர்களுடைய குணாதிசயங்களை கூறுகிறார். இதோ அந்த பாடல். நின்றிடும் ஏழ்கடல் ஏழ்புவி எல்லாம் நின்றிடும் உள்ளம் நினைத்து அவைதான் ஒக்கும் நின்றிடும் சக்தி நிலை பெற கண்டிட நின்றிடும் மேலை விளக்கொளிதானே. நின்றிடும் ஏழ்கடல் ஏழ்புவி எல்லாம். தவயோக பயிற்சியாளர்கள் தனக்குள்ளேயே ஏழு கடலையும் ஏழு உலகங்களையும் காண இயலும். நின்றிடும் உள்ளம் நினைத்து அவைதானுக்கும். உள்ளம் அசைவற்று நிற்க வைத்து ஆசை பாசங்கள் எல்லாவற்றையும் விலகி வைத்து எவர் ஒருவர் நவாகிரி சக்கரத்தில் பராசக்தியின் அருளை பெறுகிறார்களோ நின்றிடும் சக்தி நிலை வர கண்டிட, அந்த நிலையில் மனம் நினைத்ததெல்லாம் மறுநொடியே வந்து நிற்கும். நின்றிடும் மேலை விளக்கொளிதானே. எங்கும் நிறைந்த அந்த அன்னை பராசக்தி அவளை தன் உள்ளத்துக்குள் குடியிருக்க செய்தவர்கள், குடிகொள்ள கண்டவர்க்கு உருவ நொடியுள் ஆன்ம ஒளி பொருந்தி நிற்குமா. இதைத்தான் அவர் நின்றிடும் ஏழ்கடல் ஏழ்புவி எல்லாம் நின்றிடும் உள்ளம் நினைத்து அவைதான் ஒக்கும் நின்றிடும் சக்தி நிலை பெறக் கண்டிட நின்றிடும் மேலை விளக்கொளிதானே. தவயோக பயிற்சியாளர்கள் தனக்குள்ளேயே ஏழு கடலையும் ஏழு உலகங்களையும் காண இயலும். உள்ளம் அசைவற்று நின்றிடும். ஆசை பாசங்கள் எல்லாம் அற்று இருக்கும். மனம் நினைத்ததெல்லாம் மறுநொடியே முன்வந்து நிற்கும். எங்கும் நிறைந்த அன்னை பராசக்தி தன் உள்ளம் குடிகொண்ட கண்டவர்களுக்கு உருவ நொடியில் ஆன்மொழி பொருந்தி நிற்கும் என்று திருமூலர் நவாகிரி சக்கரத்தை கொண்டு அன்னையை வழிபடக்கூடிய குணாதிசயங்களை கூறுகிறார். அனைவரும் நவாகிரி சக்கரத்தை வைத்து அன்னையை வழிபடுவீர்களாக. ஓம் நமச்சிவாய.